அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தைப்பூசம் 6 நாள் விரதம் இருக்கணும்னு நினைப்பவர்கள் ஒரு சில டவுட் இருக்குது. அதை மட்டும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பூஜை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதுக்கான பதிவு நான் நிறையா கொடுத்துட்டேன். விளக்கேற்றி வைத்து சுவாமிக்கு உரிய மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யலாம். தினமும் ஏதேனும் ஒரு நைவேத்தியம் நீங்கள் 6 நாள் வைத்து வழிபாடு செய்வது சிறப்பு. இப்போ இதற்கான கேள்விகள் நிறைய இருக்குது தைப்பூசத்தை பற்றி. அதாவது 6 நாள் அப்படிங்கிறப்ப எந்த தேதியில் ஆரம்பிக்கணும்னு கேட்டிருந்தீங்க. அதாவது 6 நாள் உங்களுக்கு முடியணும் தைப்பூச அன்று. இப்போ தைப்பூச தினம் வரும்போது 6 நாள் முடிஞ்சிருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா 26ஆம் தேதி ஆரம்பிக்கணும். அதாவது திங்கட்கிழமை தினம் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். இல்லை தைப்பூச அன்று 6வது நாள் எனக்கு இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா 27ஆம் தேதி ஆரம்பிங்க. பிப்ரவரி 1ஆம் தேதி நமக்கு வந்து தைப்பூசம். ஜனவரி 27 ஆரம்பித்தோம் அப்படின்னா பிப்ரவரி 1ஆம் தேதி 6வது நாள். 26 ஆரம்பித்தோம் அப்படின்னா 6 நாள் முடிஞ்சு 7வது நாள் இருக்கும். அதனால் நீங்கள் 26ம் ஸ்டார்ட் பண்ணலாம் அல்லது 27 ஸ்டார்ட் பண்ணலாம். 27ங்கிறது செவ்வாய்க்கிழமை வருது. ஸோ 27ம் ஸ்டார்ட் பண்ணலாம். இது ரெண்டுமே ஓகே தான், ரெண்டுமே வந்து நல்லது தான். ஜனவரி 26ம் ஸ்டார்ட் பண்ணலாம், 27ம் ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை என்னால் 6 நாள் விரதம் இருக்க முடியாது அப்படின்னா ஒரு நாள் மட்டும் தைப்பூச தினத்தன்று மட்டும் பிப்ரவரி 1ஆம் தேதி விரதம் இருந்து ஸ்டார்ட் பண்ணி வழிபாடு செய்யுங்க. இப்போ வந்து விரதம் நாங்கள் இருக்க முடியாதவர்கள் வந்து காலை மாலை 2 வேளையும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். இல்லை ஒரு வேளை மட்டும் வழிபாடு செய்யலாமான்னா தாராளமாக ஒரு நேரம் மாலையோ அல்லது காலையோ நீங்கள் வந்து வழிபாடு செய்து கொள்ளலாம். இப்போ சந்தேகங்கள் பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து பீரியட்ஸாக இருக்குது, எனக்கு வந்து 26ஆம் தேதி 3வது நாளாக இருக்குது, இல்லை 4வது நாளாக இருக்குது, நான் எப்படி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறது கேட்டிருந்துருக்கீங்க. அதாவது மாதவிடாய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 5 நாள் முடியலை அப்படின்னு நீங்கள் விளக்கேற்ற முடியாது. ஆனால் மனசுக்குள்ளே சுவாமியை கும்பிட்டுக்கலாம். நீங்கள் வந்து மந்திரங்கள் ஏதுன்னு படிச்சுக்கலாம். ஓம் சரவணபவாய சொல்லலாம். திருப்புகழோ கந்தர் அனுபூதியோ பாடல்கள் வந்து நம்ம படிக்கலாம். சஷ்டி கவசம் படிக்கலாம், வேல்மாறல் படிக்கலாம். படிச்சுட்டு நீங்கள் காலையில் எப்பயும் போல் இப்போ 4th டே வந்து உங்களுக்கு திங்கக்கிழமை இருக்குதுன்னு வச்சுக்கோங்கமே. இப்போ நீங்கள் வந்து தைப்பூச பூஜை 6 நாள் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு காலையில் எழுந்திரிச்சு குளிச்சிருங்க. தலைக்கு குளிச்சுக்கோங்க. குளிச்சுட்டு நீங்கள் எப்பயும் போல் நீங்கள் இருக்கலாம். குளிச்சுட்டு நீங்கள் வந்து விரதம் இருக்க தொடங்கிடணும். காலைல ஒரு டம்ளர் பால் குடிச்சிக்கோங்க. இல்லை டீ தான் குடிப்பேன் அப்படின்னா டீ குடிச்சிக்கலாம். டீ காஃபி உங்களுக்கு என்ன குடிக்க முடியுமோ குடிச்சிக்கோங்க. காலையில் வந்து விரத சாப்பாடு, அதாவது இட்லி இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இப்போ வந்து மதியம் வந்து பட்டினியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா பட்டினியாக இருந்துக்கோங்க. இந்த 11 மணி போல் இல்லை மதியமோ உங்களுக்கு டீ குடிக்கணும் போல் இருக்குது அப்படின்னா டீயோ பாலோ ஏதோ குடிச்சிக்கலாம். அல்லது ஜூஸ் குடிச்சிக்கலாம், ஆப்பிள் சாப்பிட்டுக்கலாம், வாழைப்பழம் சாப்பிட்டுக்கலாம், ஏதேனும் ஒன்று சாப்பிட்டுக்கலாம். பிறகு மாலை 6 மணிக்கு மேலே இப்போ உங்களால் பூஜை செய்ய முடியாது இல்லையா, பீரியட்ஸாக இருக்கிறவங்க மாலை 6 மணிக்கு மேலே முருகனுக்குரிய மந்திரத்தை மனசுக்குள்ளே சொல்லிவிட்டு நீங்கள் வந்து ஏதேனும் ஒரு சாப்பாடு, விரத சாப்பாடு மாதிரி ஏதேனும் செஞ்சு அதை நீங்கள் சாப்பிட்டுக்கலாம்.
நீங்கள் வந்து இட்லி தான் சாப்பிடு அப்படின்னு இட்லி சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா சாதம், பருப்பு குழம்பு இந்த மாதிரி வச்சுக்கலாம். இல்லை லெமன் சாதம் இந்த மாதிரி. இல்லை டிஃபன் ஐட்டம் சப்பாத்தி சாப்பிடுவோம், பூரி சாப்பிடுவோம் அப்படின்னு நீங்கள் தோசை சாப்பிடுவோம் அப்படின்னா அதை கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஸோ நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அது சாயங்காலம் 6 மணிக்கு மேலே செய்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். எப்பயும் போல தான். இப்போ காலையில் 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரையும் நமக்கு அந்த விரத நேர கணக்கு. அந்த மாதிரி நீங்கள் விரதத்தை வந்து நிறைவு செய்துக்கோங்க மாதவிடாய் இருக்கிறவங்க. பிற மறுநாள் காலையில் வந்து செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு 5வது நாள் தான் இருக்குது, இல்லைன்னா அப்போ தான் எனக்கு 3வது நாளாக இருக்குது அப்படின்னு நீங்கள் செவ்வாய்க்கிழமை காலையிலும் எப்பயும் போல் விரதத்தை குளிச்சுட்டு விரதத்தை இருக்க தொடங்கிட்டு சாயங்கால நேரம் நிறைவு செய்துக்கோங்க. பீரியட்ஸாக இருக்கிறவங்க. இப்போ பீரியட்ஸாக இல்லாதவர்கள் வந்து போயிட்டு விளக்கு போட்டுட்டு சுவாமி கும்பிட்டுட்டு நிறைவு செய்துக்கோங்க. இதுதான் ரெண்டு தான் நமக்கு டிஃப்ரெண்ட். ஒன்று வந்து நம்ம விளக்கு போட முடியாது, அவ்வளோதானே தவிர மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்ம மனசுக்குள்ளே பிரார்த்தனை பண்ணிக்கலாம், முருகனுடைய நாமத்தை சொல்லிக்கலாம், முருகனை மானசீக வழிபாடு சொல்லுவாங்க. அதான் மனசுலேயே கோவில் கட்டி வழிபாடு செய்து கொள்ளலாம் முருகனை. முருகர் வந்து நமக்குள்ளே தான் இருக்கிறாரு. அதனால் வந்து எனக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சு அது இதுன்னெலாம் நினச்சி கவலைப்படாதீங்க. இதெல்லாம் இயற்கை. இயற்கை வந்து நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிடணும். பண்ணிவிட்டு நம்ம வந்து மனசால் வழிபாடு செய்யணும். சரி, எனக்கு வந்து உடல்நிலை வந்து கொஞ்சம் நல்லா இருக்காது. அதாவது நிறைய பேருக்கு பீரியட்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய கால் வலி கொடுக்கும், வயிறு வலி கொடுக்கும், குறுக்கு வலி கொடுக்கும். இப்படி இருக்கும்போது விரதம் உங்களால் இருக்க முடியாது. அப்படி இருக்கிறவங்க மனசுக்குள்ளே மட்டும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முருகனுடைய மந்திரங்கள் சொல்லுங்கள். நீங்கள் நல்லா சாப்பிடுங்க, ஓய்வு எடுத்துக்கோங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க. பீரியட்ஸ் முடிஞ்ச பிறகு எப்போ நாள் ஸ்டார்ட் ஆகுதோ அன்னையிலேருந்து நீங்கள் விரதத்தை வந்து தொடங்கிக்கோங்க. ஏன்னா ஒரு சில பேருக்கு வந்து நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க பீரியட்ஸில். அது நிறைய பேர் ஹெல்த்தியாக இருக்க முடியாது. 100க்கு ஒரு ஆள் வேணால் ஹெல்த்தியாக இருக்கலாம். ஆனால் 99% பார்த்தீங்கன்னா வயிற்று வலி எல்லா வலியும் இருக்கும். ஏன்னா பீரியட்ஸ்னாலே அதுதானே, நமக்கு வந்து பெயின் தான் அதிகமாக இருக்கும். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் விரதம் இருந்துக்கலாம். தெம்பாக இருக்கிறீங்க அப்படின்னா விரதம் இருந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இங்கே மனசுக்குள்ளே பிரார்த்தனை பண்ணால் போதும், முருகனுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக இருக்கும். இப்போ திங்கக்கிழமை ஸ்டார்ட் பண்ணலாம், செவ்வாய்க்கிழமை ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டேன். அப்புறம் மாதவிடாய் இது சொல்லிட்டேன். அடுத்து வந்து காலையில் அல்லது சாயங்காலம் உங்களால் எப்போ விளக்கு போட முடியுதோ அப்போ விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து வேலைக்கு போகிறது சொல்லியிருந்தாங்க. இப்போ சாயங்காலம் என்னால் வர முடியாது, லேட் ஆகும் அப்படின்னா நீங்கள் எப்போ வரீங்களோ அப்போ விளக்கேற்றி வைத்து சாமி கும்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா காலையிலே சிறப்பாக பூஜை செய்துட்டு நீங்கள் வழிபாடு செய்துக்கலாம். இல்லை நான் வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னா 2 வேளையும் நீங்கள் விளக்கேற்றலாம். ஒரு வேளை ஏற்றினா அது எது தவறானா தவறு கிடையாது. தினமும் ஒரு முறையாவது சுவாமிக்கு ஒரு விளக்கேற்றி வைத்து உங்களால் முடிந்தது நெய்வேத்தியம் பண்ணி, கல்கண்டாவது நெய்வேத்தியம் பண்ணி வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து நிறைய பேர் கேட்டிருந்தது வந்து செருப்பு போடலாமான்ட்டு. அதாவது இது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இப்போ செருப்பு பார்த்தீங்கன்னா முருகன் வந்து நம்ம கூட தான் இருக்கிறாரு. செருப்பை அவாய்ட் பண்ணுவது ரொம்ப நல்லது. இப்போ விரதம் இருக்கிறீங்கன்னா உங்களுக்குள்ளே தான் முருகர் இருக்கிறாரு. அவாய்ட் பண்ணுவது ரொம்ப நல்லது. இல்லைங்க நான் மாலை போடலை செருப்பு போடலாமான்னா உங்களுக்கு அவசியம் இருந்தால் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா செருப்பு போட்டு தான் ஒர்க் பண்ணுற வேலை நிறையா இருக்குது. ஸோ அவங்க வந்து பிற செருப்பு போடாமல் வேலை பார்க்க முடியாது இல்லையா? அப்படி இருக்கிறவங்க போட்டுக்கலாம். நம்ம தவிர்க்க முடியாத சூழ்நிலை செப்பல், ஷூ இந்த மாதிரி போடுற மாதிரி இருக்குன்னு தாராளமாக போடலாம், தவறு ஒன்று கிடையாது.
நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து நிறைய பேர் பாத்ரூமுக்குலாம் செப்பல் போட்டு போவோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து முடிந்த அளவு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே போடுறதை மட்டும் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். விரதம் இருக்கிற நேரம், விரதம் இருக்கிற நாளில் வீட்டுக்குள்ளே போடுவதோ அல்லது வீட்டை சுற்றி நம்ம பக்கத்தில் எங்கேயா வாக்கிங் போகும்போது பக்கத்தில் போகிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி போகும்போது நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செப்பல்ஸ் வந்து அவாய்ட் பண்ணுவது ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ மாலை போடணுமா கட்டாயமா அப்படிங்கிறது கேட்டிருந்தேங்க. மாலைங்கிறது பார்த்திங்கன்னா அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம். நீங்கள் மாலை போட்டு நான் விரதம் இருக்க போகிறேன் அப்படின்னா மாலை போட்டு விரதம் இருக்கணும். மாலை போட்டிருப்பவர்களும் செருப்பை வந்து அவாய்ட் பண்ணிடுவாங்க, செருப்பு போட மாட்டாங்க. அதே போல் தான் சூழ்நிலை. இப்போ போலீஸாக வேலை பார்க்குறாங்க, அவங்க கட்டாயமாக காலை ஷூ போட்டு தான் ஆகணும். ஸோ அது ஒன்றும் தவறு இல்லை. ஏதாவது இந்த ஹாஸ்பிட்டலில் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஒர்க் பண்ணும்போது அவங்க காலில் செப்பல் போட்டு தான் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ண முடியாத சூழ்நிலை. அதே மாதிரி ஸ்கூலில், காலேஜில் ப்ரொஃபஸர் அந்த மாதிரி ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, லெக்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா நீங்கள் செப்பல் போட்டு தான் ஆகிற மாதிரி இருக்கும். ஷூ போட்டு தான் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் ஒர்க்கு ஏற்ற மாதிரி, சரிங்களா. ஒர்க்குக்கு வந்து ஒரு சில ஒர்க்குக்கு நம்ம கட்டாயமாக மாலை போட்டிருந்தாலும் செப்பல் போடுற சூழ்நிலை அமையும். அந்த மாதிரி இருக்கிறவங்க போடலாம். மாலை பார்த்தீங்கன்னா நமக்கு விருப்பம் இருந்தால் 6 நாளும் மாலை போட்டு வழிபாடு செய்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா மாலை போடணும் அப்படிங்கிறது இல்லை, நம்ம நார்மலாக விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். மாலை போட்டிருக்கிறவங்க நீங்கள் வந்து சுவாமிகிட்ட வேண்டியிருப்பீங்க இல்லையா, தைப்பூசத்துக்கு மாலை போட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து ஒரு வேண்டுதலாக நீங்கள் வச்சுருப்பீங்களா? அப்படி நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா மாலை போட்டு வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா அவசியம் இல்லை. தைப்பூசம்னாலே மாலை போடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் தவறாக நினச்சிக்கிட்டீங்க. அப்படிலாம் கிடையாது. இதெல்லாம் நம்மளுடைய விருப்பம்தான். அடுத்து மிக முக்கியமான கேள்வி வந்து தரையில் படுக்கலாமா அப்படின்ட்டு. தரையில் தாராளமாக படுத்துக்கலாம். தரையில் வந்து வெறுமனே படுக்க தேவையில்ல. நம்ம பெட்ஷீட்டு இதை மாதிரி விரிச்சிக்கலாம், விரித்து படுத்துக்கலாம். அது மாதிரி நான் வந்து பெட்டில் எனக்கு தூங்கணும், தூங்கினா தான் எனக்கு உடம்பு வலி இருக்காது அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறீங்க. வயதானவர்கள் பெட்டில் படுத்துக்கோங்க. குழந்தைக்கு ஃபீட் பண்ணுறவங்க எல்லாம் நான் பெட்டில் படுத்து தான் குழந்தைக்கு கொடுக்க முடியும். கன்சீவாக இருக்கிறவங்கெல்லாம் பெட்டில் உங்களுக்கு வந்து அங்கே படுத்து தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்க பெட்டில் படுத்துக்கோங்க. விரதம் வந்து குழந்தைக்கு பால் கொடுக்குறீங்கன்னா இருக்க வேண்டாம். அதே மாதிரி கன்சீவாக இருக்கிறவங்க கட்டாயமாக இருக்க வேண்டாம். ஏன்னா குழந்தைங்களுக்கு நிறைய சத்து தேவைப்படும். அந்த நேரத்தில் நீங்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா குழந்தைக்கு தான் அது கஷ்டம். அதனால் முடிந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பால் கொடுக்குறவங்க, மாத்திரை அதிகமாக சாப்பிட்றவங்க, கன்சீவாக இருக்கிறவங்களாம் கொஞ்சம் விரதத்தை அவாய்ட் பண்ணிவிட்டு பூஜை மட்டும் நீங்கள் செய்து கொள்ளலாம், ரொம்ப நல்லது. அதே போல் வந்து உணவு பார்த்தீங்கன்னா நமக்கு சமைக்கக்கூடாத உணவு வந்து நான்வெஜ் நம்ம விரதம் இருக்கிறோன்னா சமைக்கக்கூடாது. அது உங்களுடைய சூழ்நிலை பொறுத்து இருக்குது. சமைக்காமல் இருப்பது ரொம்ப நல்லது. முட்டை சமைக்கக்கூடாது. அப்புறம் வந்து நம்ம கீரை பார்த்தீங்கன்னா அது சமைக்க மாட்டாங்க, உங்களுடைய விருப்பம். ஏன்னா கீரையில் நிறைய சத்து இருக்குது, நிறைய சத்து இருக்குதுன்னு கமெண்ட்டில் நிறைய பேர் சொல்கிறீங்க.
ஏன்னா கீரை வந்து சமைக்க மாட்டாங்க. எங்கள் சைடு வந்து விரதம் இருக்கிறவங்களாம் சமைக்க மாட்டாங்க. ஆனால் நான் அப்படி சொன்னால் நீங்கள் நிறைய பேர் வந்து அதில் அதிகமான சத்து இருக்குது அப்படிங்கிறீங்க. அது வந்து உங்களுடைய நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுறீங்களோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்போ என்னுடைய தனிப்பட்ட கருத்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சமைக்க மாட்டேன், சரிங்களா? அது எங்கள் ஊர் சைடு வந்து நான் யாருமே சமைக்க மாட்டாங்க. எங்கள் ஊர் சைடு ஃபாலோ பண்ணுறதுலாம் கீரை சமைக்க மாட்டாங்க, பயறு சமைக்க மாட்டாங்க, சுரக்காய் சமைக்க மாட்டாங்க, கசப்பான பொருள் சமைக்க மாட்டாங்க விரதம் இருக்கிறாங்க அப்படின்னு. மாலை போட்டிருந்தாலும் சரி, மாலை போடாட்டாலும் சும்மா நம்ம சுவாமிக்கு விரதம் இருந்தாலும் சரி, இதெல்லாம் வந்து இதைத்தான் ஃபாலோ பண்ணுறாங்க. எனக்கு அதுதான் தெரியும். அதனால் தெரிஞ்சதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஏன்னா அந்த கீரைக்கு மட்டும் நிறைய பேர் வந்து எதிர்ப்பு தெரிவித்திருந்தீங்க. நான் நிறைய பதிவில் சொல்லும்போது அதெல்லாம் சாப்பிடலாம், அதில் அவ்வளோ சத்து இருக்குது அப்படின்ட்டு. சத்து எல்லாத்துலேயுமே தான் இருக்குது. நான்வெஜ்லேயே சத்து இருக்கத்தான் செய்யுது. நான்வெஜ் சாப்பிட்டா கால் வலி முட்டு வலி வராது, அதில் அவ்வளோ கால்சியம் சத்து இருக்குது, எல்லாத்துலேயுமே சத்து இருக்கத்தான் செய்யுது. நம்ம ஒரு சில பொருள் வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறது ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் நம் முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது நம்ம வந்து நம்மளுடைய விருப்பம் தான், கடைபிடிக்க முடியும் அப்படின்னு கடைபிடிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இப்போ நிறைய பேர் வீட்டில் வந்து நான்வெஜ் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியும் ஒன்று போய்கிட்டு தான் இருக்குது. எங்கள் வீட்டில் நான்வெஜ் சமைக்கணும் அப்படின்ட்டு. ஸோ அவங்க தனிப்பட்ட விருப்பம் தான். அவங்களுக்கு சமைச்சு கொடுத்துட்டு நம்ம வேணால் சாப்பிடாமல இருந்து நம்ம முருகருக்காக 6 நாள் விரதம் இருக்கலாம். அது வந்து ஒவ்வொருத்தருடைய ஒரு சூழ்நிலை பொறுத்து இருக்குது. நம்ம வந்து சொல்கிறது ஈஸியாக சொல்லிடுவோம், இப்படி இப்படி நீங்கள் கடைபிடிங்கன்னு. ஆனால் உங்களுடைய சூழ்நிலை உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் வந்து பொதுவான கருத்து நம்ம எடுத்துக்கிடணும். எடுத்துகிட்டு இது நமக்கு பாசிபிளான்னு பார்க்கணும். இது நமக்கு வந்து செட் ஆகுமா, இந்த மாதிரி விரதம் இருக்கிறதுக்கு செட் ஆகுமா, இல்லை நமக்கு வந்து சும்மா பூஜை மட்டும் செஞ்சால் போதுமா அப்படிங்கிறது உங்கள் சூழ்நிலை நீங்கள் பார்க்கணுங்க. அதுதான் முக்கியம். அவங்கவுங்க சூழ்நிலையை பொறுத்து இருக்குது. இப்போ நான் சொல்கிற கருத்து நீங்கள் அப்படியே எல்லாம் ஏற்றுக்கணும் அப்படிங்கிறதுல உங்களுக்கே தெரியும்ல இதில் எது சரியாக இருக்கும், இல்லை இது நமக்கு செட் ஆகுமா செட் ஆகாது, அதை மட்டும் நீங்கள் ஏற்றுக்கோங்க. எல்லாமே உங்களுடைய விருப்பம்தான். நமக்கு எது செட் ஆகும் எது செட் ஆகாது அப்படிங்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும், எல்லாருக்கும்லாம் தெரியாது. அவங்கவுங்க குடும்பத்தில் நடக்கிற விஷயம் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், சரிங்களா? இதெல்லாம் ஒரு பொதுவான கருத்து. நம்ம வந்து ஆன்மீகத்தை பற்றி சொல்கிறதுனா இப்படி இப்படி இருக்கணும் அப்படிங்கிறது வந்து பொதுவான கருத்து. நம்மளுடைய சூழ்நிலையை பார்த்து தான் நம்ம எதுவுமே செயல்படணும். இப்போ வந்து தைப்பூசம் வந்து 6 நாள் விரதம் இருக்க முடியல அப்படின்னா அதை நினச்சி கவலைப்படக்கூடாது. ஒரு நாள் இருக்கு இல்லையா, நமக்கு தைப்பூசம் அன்று ஒரு நாள் இருக்கு இல்லையா, அந்த நாளில் விரதம் இருந்துட்டு முருகனுடைய அனுகிரகம் பெற்று நம்ம வந்து நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நம்ம வழிபாடு செய்துக்கிடணும். எதுவுமே பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கிறாங்க, இவங்க இருக்கிறாங்க, இவங்க 48 நாள் இருக்கிறாங்க, அவங்க 6 நாள் இருக்கிறாங்க, நம்மளால் மட்டும் இருக்க முடியலன்னு ஏக்கமே நமக்கு தேவையில்லை. முருகன் என்றைக்குமே நம்ம மனசில் இருக்கத்தான் செய்கிறாரு. நம்ம அனுதினமும் அவர் நம்முடைய மனசில் இருக்கத்தான் செய்கிறாரு. அதை நீங்கள் பாசிட்டிவாக நினச்சிக்கோங்க, போதும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதற்கான பதிவை வந்து நான் கொடுக்குறேன். நன்றி.